மார்பக புற்றுநோய் பாதிப்பு குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்திடும் வகையில் சேலத்தில் நடைபெற்ற மாரத்தானில் ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டனர். புற்றுநோய் பாதிப்பில் இருந்து குணமடைந்தவர்களும் இந்த மாரத்தானில் உற்சாகமாக பங்கேற்றனர். இது குறித்து ஒரு செய்தி தொகுப்பினை காணலாம்.
நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல் என்கிறார் திருவள்ளுவர். நோய் பாதிப்புகளிலிருந்து மக்களை மீட்க மத்திய அரசு பல்வேறு தொடர் நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. தன்னார்வ அமைப்புகளும் புற்றுநோய் போன்ற கொடிய நோய் பாதிப்புகள் குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தி வருகின்றனர். புற்றுநோய் பாதிப்புகளில் அண்மை காலமாக மகளிருக்கான உயிரிழப்புகளில் மார்பக புற்றுநோய் பாதிப்பே அதிக காரணம் என கண்டறியப்பட்டுள்ளது. இந்தியாவில் எட்டு பெண்களில் ஒருவருக்கு மார்பக புற்றுநோய் பாதிப்பு இருப்பதாக கண்டறியப்பட்டுள்ள நிலையில் இது குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்திடும் விதமாக சேலத்தில் தனியார் மருத்துவமனை சார்பில் மாரத்தான் போட்டி நடத்தப்பட்டது. ஆறு, பத்து மற்றும் இருபத்தி ஒரு கிலோமீட்டர் என மூன்று பிரிவுகளாக நடத்தப்பட்ட மாரத்தான் போட்டிகளை சேலம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கௌதம் கோயல் தொடங்கி வைத்தார். புற்றுநோய் பாதிப்பிலிருந்து உரிய சிகிச்சையின் மூலம் மீண்ட பெண்களும் இந்த விழிப்புணர்வு மாரத்தானில் உற்சாகமாக கலந்து கொண்டனர். பரிசோதனை மூலம் மார்பக புற்றுநோய் பாதிப்பினை விரைவாக கண்டறிந்தால் உரிய சிகிச்சை மூலம் முழுமையாக குணப்படுத்த முடியும் என்கிறார் புற்றுநோய் சிறப்பு மருத்துவர் சிவகுமார்.
டேட்டா என்ன சொல்லுதுன்னா, எட்டில் ஒரு பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா புற்றுநோய் வந்து மார்பக புற்றுநோய் வந்து தாக்கக்கூடியதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா அவங்க அந்த செல்ஃப் பிரெஸ்ட் எக்ஸாமினேஷன் சொல்லுவோம். அதே மாதிரி அதோட சேர்த்து வந்து பார்த்திங்கன்னா பிரெஸ்ட் அவேர்னஸ்னு ஒரு கான்செப்ட் இருக்குது. அதோட சேர்த்து இந்த மேமோகிராம் இதெல்லாம் சேர்த்து பண்ணிங்கன்னா நம்ம மார்பக புற்றுநோயை வந்து எளிதாக ஏர்லியராகவே கண்டுபிடிச்சிடலாம். ஏர்லியராக கண்டுபிடிச்சிங்கன்னா கண்டிப்பாக நூறு சதவீதம் குணமாகறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
சர்வதேச அளவில் நாளொன்றுக்கு ஐம்பத்தி ஐந்தாயிரம் பேரும் இந்தியாவில் நான்காயிரம் பேரும் புற்றுநோயால் பாதிக்கப்படுகின்றனர். உரிய உடற்பயிற்சிகள் மூலம் புற்றுநோய் பாதிப்பை தடுக்க முடியும் என்பதை வலியுறுத்தி இந்த மாரத்தான் போட்டியில் மருத்துவர் திவ்யா சேலை அணிந்தபடி பங்கேற்றார். மகளிர் உடற்பயிற்சி செய்ய உடை தடையில்லை என்பதற்காக விழிப்புணர்வை ஏற்படுத்தியதாக கூறுகிறார் மருத்துவர் திவ்யா.
Twenty one point one kilometre half marathon சாரியில் ரன் பண்ணியிருக்கேன். நிறைய ஃபீமேல் கேன்சர்ஸ் வந்துட்டு like endometrial cancer, breast cancer அப்படின்னா எக்ஸசைஸ் பண்ணுறது மூலமாக ஒரு one fifty minutes per week exercise பண்ணுறது மூலமாக ten to twenty five percentage risk வந்து கம்மியாகும். அண்ட் அது இல்லாமல் ஒரு சில கேன்சர்ஸை நம்ம ஏர்லி ஸ்டேஜ்ல கண்டுபிடிக்கும் போது அதுக்கான ஃபுல் ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியும், கேன்சர் ஃப்ரீயாகவே இருக்க முடியும். ஸோ ஃபீமேல்ஸ் வந்து எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு உடை ஒரு தடை இல்லைங்கிறதுனால தான் இந்த ரன்னை நான் சாரியில் ரன் பண்ணியிருக்கேன்.
கட்டுப்பாடற்ற உணவு முறை, புகையிலை பொருட்கள் உபயோகம், உடற்பயிற்சியின்மை புற்றுநோய்க்கான வாசலை திறந்து விடுகிறது. மருந்தை உணவாக எடுத்துக்கொள்ளும் நிலை வரும் வரை காத்திருக்காமல் நமக்கான உலகை ஆரோக்கியமானதாக மாற்றிக்கொள்வதே புற்றுநோய் பாதிப்பை குறைக்கும் வாய்ப்பை உருவாக்கும். சேலத்திலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.